sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு செய்திகள் வருவதற்கும் இவர்களுக்கு பழைய பாக்கிகளை வசூல் செய்வதற்கும் இந்த நாள் ஏற்றதாக அமைகிறது. மனதிற்கு மிகவும் நிறைவான ஒரு நாளாகவும் இருக்கும். இன்னைக்கு சூரிய பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த மாறக்கூடிய ஒரு டிரான்சிஷன் பீரியட்னு சொல்றோம் இல்லையா, நாளைக்கு நமக்கு சித்திரை வருட பிறப்பு. ஸோ இன்றைய நாள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இன்னைக்கு உங்க குடும்பத்துல நடைபெறும். இன்று ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்யலாம், ஆதித்ய ஹிருதயம் படிக்கலாம், சூரியனுக்கு உண்டான பரிகாரங்களையும் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ஏற்றம் இறக்கங்கள் சிலது இருந்தாலும் இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவு தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. சந்திரன் இன்று 6ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால கொஞ்சம் செலவுகளும் அதிகமாக இருக்கும். நண்பர்களின் சந்திப்பு, உறவினர்களின் வருகை சற்று மனதிற்கு ஆறுதலாக அமையும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு சந்திரன் 5ஆம் இடத்தில் துலாம் ராசியில் சஞ்சாரம். மிதுன ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். எடுத்து கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரக்கூடியதாகவே அமைகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை தரலாம். 4ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் உடன் பிறந்தவர்களிடத்தில் மனஸ்தாபங்களும் சண்டை சச்சரவுகளும் வர வாய்ப்புகள் உண்டு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கனவுகள் நிறைவேறும். இன்று கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக அமையும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்களும் அதிகமாக இருக்கலாம். இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். காதலர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் வரக்கூடிய நாளாகவும் அமையும். இன்று ஸ்ரீ ராமபிரான் ஆலய தரிசனமும் ஸ்ரீராமன் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றுவதும் நல்லது.
துலாம் ராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். தேவையில்லாத ஒரு பய உணர்வு மனதிற்குள் இருக்கும். புதிய வியாபார முயற்சிகளை இன்று சற்று ஒத்தி வைக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் மனதில் சின்ன சின்ன உறுத்தல்கள் இடம்பெறும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஆறுதலை தரும். இன்று கோதுமை தானம் செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மனதிற்கு ஆறுதலாக குடும்ப வாழ்க்கையை தருவார். பிள்ளைகள் விஷயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையில்லாத நட்புகள் மூலமாக சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போடவும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். புதிய நண்பர்கள் மூலமாக நன்மைகளும் நடக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்று நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பினால் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். இன்று மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. இன்று உங்களுக்கு மாலை நேரத்தில் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் குடும்பத்தில் மன நிம்மதியும் ஆறுதலும் கிடைக்கும். புதிய நண்பர்களை சந்திக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். இன்று புதிய உறவுகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக அமையும். கும்பராசி நேயர்கள், இன்று சபரிமலை ஐயப்பன் ஆலயம் சென்று நீங்கள் ஐயப்பனுக்கு ஆலயத்திற்கு நெய், வெல்லம் மற்றும் அரிசி தானம் செய்யலாம். சூரிய பகவான் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் குடும்பஸ்தானத்தில் இருப்பது இன்று ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்வது நல்லது. அருகாமையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் ஆலயத்திற்கு இன்று இந்த தானங்களை செய்ய கும்பராசி நேயர்களுக்கு இந்த வரக்கூடிய சூரியனின் மாற்றம் நன்மையை தருவதாகவே இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கும் பரிகாரமாகும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் மீனராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சியில் சற்று தாமதங்கள் இருக்கலாம். இருந்த போதிலும் பூர்வ புண்ணியக்காரகன் சந்திர பகவான் இவர்களுக்கு இன்று 8ஆம் இடத்தில் சந்திராஷ்டம தினமாகவும் அமைகிறார். ஆகவே பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் ஆலய வழிபாடு இன்றைய நாளில் செய்வது சிறப்பு. மீனராசிக்காரர்கள் இன்று பால் அபிஷேகம் செய்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய தோஷங்கள் நிவர்த்தியாகும்.